Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது லோ பட்ஜெட்டுங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்டில் என்ன இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது டோட்டல் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் விற்பனையில் இருக்குது. இது பஞ்சாயத்து ரோடுங்க. அதே மாதிரி நிறைய ஒரு இரநூறு முந்நூறு வீடுகள் உள்ள ஏரியாவிலேயே அமைஞ்சிருக்கு. ஒரு ஒட்டி அமைஞ்சிருக்குங்க. இது வந்து சோளப்பயிர் வச்சுருக்காங்க. இப்போ கோடை காலன்றதுனால கொஞ்சம் தண்ணீர் கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. பக்கத்து லேண்ட் எல்லாமே தண்ணி கட்டி நல்லாயிருக்கு பாருங்கள். ஆனால் வந்து தனி கிணறு Free EB Service வசதியோடய அமைஞ்சிருக்கு. ஒன்றே கால் ஏக்கராவுக்கு தனி கிணறு இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு போர் ஒன்று நம்ம இதில் போடணுங்க. போர் போட்டால் நல்லா தண்ணீர் கிடைக்கும். இது அட்ஜாயிண்டாக பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இப்பயுமே நெல் வயல் இருக்குது. இது ஒரே இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா இரண்டு கிணறு இருக்குது. சென்டரில் ஒரு அஞ்சடி அகலம் உள்ள ஒரு சிறிய கரை விட்டு ரெண்டு கிணறு வெட்டியிருக்காங்க அண்ணன் தம்பி பாகம். அதனால் இவருக்கு தனியாக கிணறு சர்வீஸு, இன்னொருத்தருக்கு தனியாக கிணறு சர்வீஸ் இருக்குது. பாருங்கள், ரோடு வசதியெலாம் பிரச்சனையே இல்லை. பஞ்சாயத்து ரோடு. இது கூடிய விரைவில் தார் சாலை அமைச்சிருவாங்க. தார் சாலை போடுறதுக்கு சேங்ஷன் ஆகிட்டு தான் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் அந்த மாதிரி குறைந்த விலையில் கேட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள், இது ஓரளவுக்கு நார்மலான விலையில் இருக்குது. இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் தாண்டி அடுத்து திருச்சி போகும் எல்லை, தாத்தங்கார் போட்ட ரோடு, பவித்திரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா இடம் அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்திங்கனாக்கா பார்டர்லேயே இருக்குது. நாமக்கல் முடிஞ்ச உடனே திருச்சி எல்லையிலே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், அதெல்லாம் பக்கத்தில் உள்ளதெல்லாமே நெல் வயல். இது வந்து பார்த்திங்கனாக்கா பவித்திரம் அடுத்த ஆண்டிப்பட்டி அப்படின்ற வில்லேஜுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. லோ பட்ஜெட்டு, பாருங்கள் கிணறு. அது மாதிரி சுற்றிலும் கொஞ்சம் செடி கொடிகள் இருக்குது. நாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நீட்டாக கிணறை பராமரிப்பு பண்ணி ஒரு போர் போட்டு தண்ணீர் எடுத்து நீட்டாக நம்ம பாய்ச்சிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள் அட்ஜாயிண்ட் உள்ளது. இந்த நெல் வயல்லாம் விற்பனையில் இல்லை, அந்த சோளப்பயிர் மட்டும் விற்பனையில் உள்ளது. இது ஒட்டியே தான் இந்த லேண்ட் இருக்குது. அதனால் தண்ணீர் வசதி இருக்குது. இவர் இப்போ விற்பனையில் உள்ளதுனால போர் எதுவும் போடாமல் வச்சுருக்காரு. நம்ம ஒரு போர் போட்டோம்னா போதும், தண்ணீர் எடுத்து நீட்டாக பாய்ச்சிக்கலாம். பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். திருச்சி மாவட்ட எல்லை பவித்திரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் பார்ப்போம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்கா ஓனர்கிட்டே பேசி நல்ல முறையில் ஃபைனல் பண்ணிக்கலாம். ஏன்னா குறைந்த விலையில் வேணும்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்லியிருக்காங்க இப்போது. அது ஃபிக்ஸட் ரேட் இல்லை, கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்கும். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். அது மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபரதோ வியூவர்ஸதோ ஏதாவது லேண்டு விற்கணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். நம்ம நல்ல முறையில் வந்து பார்த்து சூப்பராக சேல் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.